இப்போ எனக்கு அந்த ஸ்வெல்லிங்ஸ் சரியா போயிருச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. என் ஒய்ஃப் கூட காட்டினேன்.
Magimainathan sir.
சேலத்துலேருந்து பேசுகிறேன். என்னோட ஏஜ் 57. எனக்கு ஒரு 6 மணி நேரம் பஸ்லேயோ அல்லது ஜேர்னி பண்ணேன்னா, காலை தொங்க போட்டு ஜேர்னி பண்ணேனாக்கா முழங்காலுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்வெல்லிங் ஏற்பட்டுரும், வீக்கம் ஏற்பட்டுரும். அந்த வீக்கம் வத்துறதுக்கு 6 மணி நேரத்துலேருந்து 12 மணி நேரம் வரலையும் ஆகும். அதுக்கப்புறம் தான் அது நார்மலுக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அதே போல் 6 மணி நேரம் நான் தொடர்ந்து இப்போ வந்தேன். இறங்கணுன்னு பார்த்தேன், நார்மலாக காலை பார்த்தேன், நார்மலாக உள்ளது போலயே இருந்துச்சு. அப்போ ஏன்னா இப்போ சின்ன சின்ன விஷயங்கள் போல இதை நான் பேசுறது தெரியும், இதெல்லாம் சின்ன விஷயம் தானே அப்படின்னு தெரியும். இது எனக்கு இப்போ 15-20 வருஷமாவே இருக்குது இந்த சொல்லிங்க விஷயம் எனக்கு. அப்போ வந்து இதுக்கு நான் எத்தனையோ டாக்டர்லாம் நான் கன்சல்ட் பண்ணியிருக்கிறேன். சித்தா டாக்டர்லேருந்து எல்லா டாக்டரையும், அக்குபஞ்சர் டாக்டர், அலோபதி டாக்டர், எத்தனையோ டாக்டர் கன்சல்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு என்ன எனக்கு கிட்னியில் எந்த ஃபால்ட்டா அப்படி இப்படின்லாம் கேட்பேன். அவங்க வந்து இல்லைப்பா அது ரத்த ஓட்டம் கொஞ்சம் இதா இருக்கு. என்னங்க அது எத்தனையோ பேருக்குள்ள எனக்கு மட்டும் இப்படி ஸ்வெல்லிங் ஆகுதே, இப்பயே இப்படி ஆகுதே, இன்னொரு 10-15 வருஷம் கழிச்சு அது ஒரு பெரிய தீர்க்க முடியாத வியாதியா மாறிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு கேட்பேன். ஆனால் அவங்களுக்கு சரியான ரெமடி கூட கிடைக்கல. ஆனால் இப்போ பாருங்க, தொடர்ந்து 2-3 மாசமா எடுக்கும் போது இப்போ எனக்கு அந்த ஸ்வெல்லிங்ஸ் சரியா போயிருச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. என் ஒய்ஃப் கூட காட்டினேன். ஆனால் வந்து இதை பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து பரவாயில்ல, உண்மையில வேலை செஞ்சு அவங்க சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அவங்க சாப்பிட்டோனையும் வேலை செய்யற இடத்துல நல்லா எனர்ஜெட்டிக்கா தெரியுது அப்படின்னு அவங்க சொன்னாங்க.